தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்த மாநாட்டிற்காக களமிறங்கிய சீமான் அதிரப்போகிறது தமிழ் தேசிய அரசியல் அரங்கம். இது குறித்து இந்த காணொலியில நம்ம தெளிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி வந்த பிறகுதான் தமிழ் தேசியம் என்ற சொல்லாடல் வந்து மிகப்பெரிய அளவிற்கு எல்லா ஊடகங்கள் வரைக்கும் பேசுன மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அது வரைக்கும் தமிழ் தேசியம் அப்படிங்கிறது திராவிடத்தை விட உயராத ஒரு கொள்கை போல பலராலும் தடை செய்யப்பட்ட பல விஷயங்களையும் அப்படியே ஒதுக்கி வைத்திருந்தாங்க. அதாவது தமிழ் தேசியம் என்பது இருக்கும் வரை, இது நமக்கு தெரியப்படாத வரை, ஒற்றை பிம்பமாக ஒரு ஆள் தான் நமக்கு எல்லாமே செய்ததுங்கிற மாதிரியான ஒரு மாய தோற்றத்தை இங்கே தமிழர் நிலத்துல கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி உருவான பிறகு நமக்கான தலைவர்கள் யார் அப்படிங்கிறத சாதி மறந்து கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய கூட்டத்தையே அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கி இருக்காருங்க. இந்த கூட்டத்தில் ஒவ்வொரு கட்சியுடைய மாநாடு அப்படிங்கிறது மிக மிக புதுமையான விஷயங்களா இருக்கு. மற்ற எல்லா கட்சியிலும் வந்து பார்த்திங்கன்னா எப்படியெல்லாம் வந்து பூத் கூட்டத்தை சேர்க்கலாம், எப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெற்றி பெறுவதற்கான வேலைகளை பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் செய்யும் போது இந்த மண்ணை நம்ம நேசிக்கிறோங்கிறது அந்த மக்களுக்கு புரியணுங்கிறதுல முதல் முதலாக மக்களுக்காக நம்ம இறங்கி போராட்டம் செய்யணும்னு சொல்லிட்டு பல நிகழ்வுகளை நாம் தமிழர் கட்சி தான் முன் வச்சிருந்தாங்க. அது வரைக்கும் கனிம வள கொள்ளைகளை பற்றி தெரியாத பல பேரும் தெரிந்து கொண்டு அதை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. அவங்க அவங்க ஊரில் நடக்கிற பிரச்சனையை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. அந்த வகையில் அண்ணன் சீமான் அவர்கள் அடுத்ததாக ஒரு தரமான சம்பவம் செய்ய போறாரு. அதுதான் மரங்களினுடைய மாநாடு. இந்த மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி அருகே உள்ள அருங்குளம்ங்கிற ஒரு கிராமத்தில் நடக்குது. அந்த கிராமத்திற்கு சென்று அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மரங்களை பார்வையிட்டிருக்காரு. மரங்களை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்த அந்த புகைப்படங்கள்லாம் தற்போது இணையத்தில் அதிக அளவுக்கு வைரலாக பரவப்பட்டு வருகிறது. அண்ணன் சீமான் அவர்களுடைய புது விதமான அரசியல் யுக்தியாக இது பார்க்கப்படுகிறது. ஒரு சிலர் இதை கேலி கிண்டல் பண்ணுவாங்க. பிறகு வழக்கம் போல அண்ணன் சீமான் அவர்களுடைய விஷயங்களை காப்பி அடித்து அவர்கள் செய்ய முயற்சிப்பாங்க. ஆனால் இந்த முறை அந்த காப்பிக்கு இடம் கூடாத அளவிற்கு நாம் தமிழர் கட்சி முதன் முதலாக இது செய்கிறதுங்கிறத உலகம் முழுக்க கொண்டு சேர்க்க தமிழ் தேசியவாதிகள் ஒன்றிணைந்து இந்த விஷயத்தை பதிவு செய்யணுங்கிறத காணொலி வாயிலாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.